Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு இந்த பிராட்வே Bus ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம இந்த மாநகர பேருந்து travel பார்க்க போகிறோம். இன்னைக்கு இங்கேருந்து கிளாம்பாக்கம் தான் போக போகிறேன். அதுவும் 21G பஸ்ஸில். இந்த Bus ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்தவெளி, கோட்டூர்புரம், கிண்டி டச் பண்ணி இப்போ கிளாம்பாக்கம் ரீச் பண்ண போகிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 11:45. எவ்வளோ நேரத்தில் கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுறன்றதை இந்த travel வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த 21G BS6 bus நான் ஏறிட்டேன்.
18Xல போனாலும் சரி, 21Gயில் போனாலும் சரி, 41 ருபீஸ் தான் கிளாம்பாக்கத்துக்கு. இப்போது ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த பிராட்வே Bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம வெளியே வந்துட்டோங்க. இந்த 21G bus வந்து உங்களுக்கு 18X மாதிரி தான். அது ஒரு 1.5 ஹவர்னால் இது 1.75 மணி நேரத்தில் கிளாம்பாக்கம் போய் ரீச் ஆகும். பட் இது போகிற வழின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரூட்டு தாங்க. இப்போ Bus இந்த பாரிஸ் கார்னர் ரைட்டு தாங்க டேர்ன் ஆகுது. பொதுவாக பிரிட்ஜுக்கு கீழே தான் போகும். இங்கே பிரிட்ஜுக்கு கீழே ஒர்க் நடக்கிறதுனால இப்போ bus towards Raja Annamalaipuram Chennai 4th railway station வழியாக தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த நேப்பியர் பிரிட்ஜு. நேப்பியர் பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த அண்ணா ஸ்கொயர் Bus ஸ்டாப்புங்க. இப்போ மெரினா பீச்சிலேருந்து நீங்கள் கிளாம்பாக்கம் போகணுன்னாலும் இந்த 21G bus choose பண்ணலாம். இங்கேருந்து ஃபோர்ட்டு போய் அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி திரும்ப Bus பிடிச்சி போகிறத விட ஒரே பஸ்ஸில் நீங்கள் போகலாம். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Marina beach bus stop. Marina பீச்சிலேருந்தும் இப்போது Bus ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மெரினா பீச்சுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க கண்ணகி சிலை Bus ஸ்டாப். கண்ணகி சிலைக்கு அடுத்ததாக நீங்கள் இங்கே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறது எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாமே பேஸ்மெண்ட் தாங்க. இப்போது ஐஜி ஆஃபீஸ் சிக்னலில் Bus ரைட் ஹேண்ட் சைடுக்கு தாங்க கட் ஆகுது. இங்கே அடுத்ததாக வர்றது தான் Queen Mary's college bus stop. Queen மேரிஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த city centre shopping mall bus stop தாங்க, Kalyani nursing home bus stop. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் PM street bus stop.
அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் திருவள்ளுவர் சிலை Bus ஸ்டாப். திருவள்ளுவர் சிலைக்கு அடுத்ததாக இப்போது வரப்போகிறதாங்க லஸ்ஸு. இங்கே லஸ்ஸில் மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால Bus இப்போது ஸ்ட்ரெயிட்டாக போகாது, ரைட்டில் தான் கட் பண்ணி போகும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த சாந்தோம், மயிலாப்பூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழியில் மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறது தான். அடுத்ததாக Bus நிற்கிறது லஸ் கார்னர் Bus ஸ்டாப்புங்க. லஸ் கார்னருக்கு அப்புறம் மெயினாக சொல்லணுன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட்லேயே ஒவ்வொரு கார்னர்லேயும் கொடுத்துருப்பாங்க எப்படி போகணுன்றது. டுவர்ட்ஸ் நீங்கள் திருவான்மியூர் எல்லாமே பெசன்ட் நகர்லாம் போகிறதா இருந்தால் லெஃப்ட் கட்டாகி போகலாம். இப்போ Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு right hand side towards Anna University, Kotturpuram எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழியில் தாங்க போயிட்டுருக்கு. ரைட்டில் திரும்பி நிற்கிறதாங்க காளியப்பா ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ லெஃப்டில் கட் பண்ணி நிற்கிறதாங்க அடையார் கேட் Bus ஸ்டாப்பு. இதெல்லாமே லாஸ்ட் 1 இயராகவே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இன்டீரியரில் தான் உள்ளே போயிட்டு வரோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டுவர்ட்ஸ் கோட்டுப்புறம் போகிற பிரிட்ஜு. லெஃப்ட் கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த நந்தனம் Bus ஸ்டாப்புங்க. நந்தனம் Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக லெஃப்ட்டு திரும்பின உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது கோட்டுப்புறம் Bus ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த bus right hand side cancer institute தான் கட் ஆகும். கேன்சர் இன்ஸ்டிடியூட் பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு கிண்டி சிறுவர் பூங்கா. அதை தாண்டின உடனே Bus இப்போ நிற்கிறதாங்க இந்த காந்தி மண்டபம் Bus ஸ்டாப். இந்த 21G உண்மையிலேயே ஒரு மெயின் Bus தாங்க. கிண்டியிலேருந்து நீங்கள் மெரினா பீச் போகிறதா இருந்தாலும் இந்த பஸ்ஸையே நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த ரூட்லன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரினா போகிறதுக்கு இந்த ஒரு Bus தாங்க அவைலபிளாக இருக்குது. சர்வீஸ் வைஸும் அதிகமாகவே இருக்கிற ஒரு நல்ல Bus தான் இது. இப்போது லெஃப்டில் நீங்கள் பார்க்குறது தான் ஃபீனிக்ஸ் மாலுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இதுதான் உங்களுக்கு SPIC and Chellammal college bus stop. இந்த மாதிரி லாங் டிரைவ் பஸ்ஸஸ்லாம் நீங்கள் ஏறுறதா இருந்தால் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஏறுங்க. ஏன்னா ரொம்பவே கிட்டத்தட்ட 1 hour 1 hour 45 minutes நீங்கள் இந்த பஸ்ஸில் travel பண்ண வேண்டியிருக்கும். அடுத்ததாக Bus உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா கிண்டி.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Guindy railway station bus stop. இதுதாங்க Guindy race course bus stop. Guindy race course bus stop தாண்டின உடனே Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு மடுவாங்கற வழியாக தான் போகும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க வேளச்சேரி. இப்போ இந்த மடுவாங்கர பிரிட்ஜு மேலே தான் போயிட்டுருக்கோம். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே வர்றது தான் உங்களுக்கு இந்த கிண்டி மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க. கிண்டி மார்க்கெட் பஸ் ஸ்டாப்பும் தாண்டி வரும்போது உங்களுக்கு இந்த பிரிட்ஜு முன்னாடி ரெண்டு ரோடு பிரியும். ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா போரூர், லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட். இப்போது Bus லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க வந்தது. இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஆசர்கானா பஸ் ஸ்டாப். இதுதான் Alandur metro railway station bus ஸ்டாப்பும் கூட. ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போது Bus நிற்கிறதாங்க Pallavaram bus stop. Pallavaram bus stop நீங்கள் தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு ஒன்று வருங்க. அந்த பிரிட்ஜு மேலே ஏறி நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா வர்றது தான் பள்ளிக்கரணை. ஜஸ்ட்டு 9 கிலோமீட்டர்ஸில் போயிடலாம். இங்கேருந்து பெருங்களத்தூர் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸுங்க. இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறது தான் Chromepet Saravana stores bus stop. Saravana ஸ்டோர்ஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப். இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது குரோம்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. அங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததாக இப்போது Bus நிற்கிறது தான் மெப்ஸ் பஸ் ஸ்டாப், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாப்புங்க. தாம்பரம் செனட்டோரியத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுங்க. தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் தாண்டின உடனே Bus உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளே போகிறது தான் தாம்பரம் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும் பல இடங்களுக்கு. தாம்பரத்துக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க இரும்புலியூர் பஸ் ஸ்டாப். இரும்புலியூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருச்சி ஹைவே ஸ்டார்ட் பண்ணுற இடம். ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு இந்த மதுரவாயில் பைபாஸ் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இப்போ நம்ம பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே பிரிட்ஜ் ஒர்க்கு முக்கால் வாசி முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது பெருங்களத்தூர் பேருந்து நிறுத்தங்க. பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தான் Vandalur zoo bus stop. Okay viewers, நம்மளோட travel ஜேர்னி இங்கே இனிதே நிறைவடைய போகிறது. இந்த travel வீடியோ உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக இருந்ததுங்க. ஓகே, நம்ம இப்போ டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு நான் உங்ககிட்ட பேசுகிறேங்க.
ஓகே வியூவர்ஸ், பிராட்வேல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே கிளாம்பாக்கம் வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். இதுதான் உங்களுக்கு கிளாம்பாக்கம் அஃப்சல் பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த travel டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆச்சு. ரொம்ப ஸ்பீடாக இருந்தது. ஈவினிங் டைம்லலாம் வரதா இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா கால்குலேட் பண்ணி நீங்கள் கிளம்பி வரலாம். ஏன்னா டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும் Chennai யில். இந்த வழி உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பீப்புள்ஸ் tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.